இன்னைக்கு எபிசோட்கான முதல் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா Diwagar Kani இவங்க ரெண்டு பேரும் ஒஸ்ட் பர்ஃபார்மரா சூஸ் பண்ற மாதிரி தெரியுது. Diwagar நேத்து நைட்டு தாங்க ஜெயில இருந்துட்டு இன்னைக்கு காலைல தான் ரிலீஸ் ஆனாரு. திருப்பியும் பாத்தீங்கன்னா ஜெயில போட போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஜெயிலே ஒரு வாழ்க்கை ரெண்டு நாள் போக போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்க கனியை போட்டு எல்லாம் ஊமை குத்தா குத்துறாங்க. ஸோ கனியை வந்து இந்த மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மரா சூஸ் பண்றதுக்கு என்ன காரணம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஊமை குத்து ஒன்று இருக்கு. அது என்னன்றது நான் சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல நீங்க பாத்தீங்கன்னா வியானா பேர் வரல. அதாவது அதிகமான பேர் சொல்ல அமித் மட்டும் தான் சொன்னாரு. ஸோ வியானா பேர் பெருசா வரல, அதே மாதிரி ரம்யா பேர் பெருசா வரல, கெமி பேர் வரல. ஸோ இவங்களாம் என்ன ப்ரோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, பயங்கரமா பண்ணி தள்ளிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க. இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்னல் பாலிடிக்ஸ் வந்து ஒன்று பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. இந்த குரூப்பிசம் குரூப்பிசம்ன்றாங்களே எல்லா சீசன்லயும். இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா குரூப்பிசம் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. அதாவது ஆளாளுக்கு ஒரு குரூப் வச்சுப்பாங்க, அந்த மாதிரி தான் இந்த சீசன் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். எனிவேஸ் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வர மேட்டரையும் ஆக்சுவலா இந்த பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் டீடைலாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Diwagar தான் குத்து குத்துன்னு குத்துறாங்க. Diwagar வந்து ஒஸ்டா பண்ணார் ஒஸ்டா பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையான்னு கேட்டா ஆப்வியஸா உண்மைதான். ஏன்னா முக்காவாசி நேரம் தண்ணி பழம் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர்லேயே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா அரோரா தானே சொன்னாங்க, லவ் லவ் லவ்னு சுத்துறாப்புலன்னு. ஆக்சுவலா அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகுருவா இருந்தாங்களே திவ்யா, அவங்க கிட்ட வலி வலின்னு வலியுது. அவங்க டீம்லேயே பார்த்தீங்கன்னா அரோரா, அப்புறம் அவங்க பேர் என்ன வியானா, இவங்க கிட்ட வலி வலின்னு வலியுது. இதை தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் வேலையா பார்த்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம்ல நம்ம கானா வினோத்துக்கு வந்து கவுண்டர் கொடுக்கறதா நினைச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தாரு. ஸோ இதுதான் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். எதுவே இதை கூட ஒரு கேரக்டர்னு வச்சுக்கலாம், கேரக்டர் வந்து டெவலப் பண்ணாருன்னு கூட வச்சுப்போமே. ஆனா அந்த கேரக்டர்ல இருந்து வெளியே போனார்ல, சாரி கேட்க சொன்னாங்களே அரோரா கிட்ட சாரி கேட்கும் போது சாரிலாம் கேட்க ஏமா போமா அப்படின்ற மாதிரி பார்வதி அதிர்ச்சியாக வச்சுட்டு போனார் பார்த்தீங்களா. அது வந்து ஒரு கேரக்டர்ல இருந்தே வெளியே போயிட்டாரு. அப்படின்னும் போது ஒஸ்ட் பர்ஃபார்மர் அவர் தான் வருவார் அப்படின்றது ஆப்வியஸா தெரியும். Diwagarக்கு அது தெரியும், கண்டிப்பா நம்மள தானே எல்லாம் குத்த போறானுங்க, எப்படி சொல்லுது, அடமலை பேஞ்சு நல்லா வெளுக்க போகுது, உடம்பு இரும்பாக்கி கூட கரிகாலா அப்படின்ற மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்காப்புல. ஸோ Diwagarக்கு தெரியும் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அவர் தான் வரப்போறாங்கன்னு. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து நிறைய பேர் வந்து கனியை சொல்கிறாங்க. கனியை சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நடந்ததுல ஒரு டாஸ்க்கு, அதாவது இந்த ரேங்கிங் டாஸ்க்கு, அதுதான் காரணம். ஏன்னா அந்த டாஸ்க் இது இதுக்கு முன்னாடி நடந்ததுல அந்த ராஜா ராஜா டாஸ்க்கு அதில் வச்சுலாம் கனியை சொல்லல. இந்த ரேங்கிங் டாஸ்கில் வந்து கனி பண்ணாங்களே ஒஸ்ட்டாக ஒரு விஷயம், அதாவது அவங்க வந்து ஃபேவரட்டிசம் பார்த்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா திருப்பி அடி அடி அடிக்கிறாங்க. திவ்யா கணேஷ், அதுக்கப்புறம் விஜய் பார்வதி, அதுக்கடுத்து கமருதீன், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கனியை சொல்கிறாங்க. ஆப்வியஸாக தெரியுங்க, ஏன்னா கனி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பண்ணதில் ஃபேவரட்டிசம் இல்லையா, அப்போ அவங்க பண்ணதெல்லாம் கரெக்டா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை, ஃபேவரட்டிசம் இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல சுபிக்ஷா சபரி இவங்களை சூஸ் பண்ணிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சபரியை கூட ஒரு கட்டத்தில் வந்து ஏதோ ஒன்று அக்செப்ட் பண்ணிக்கலாம், அதாவது அவங்க சொன்னாங்களே கிரைட்டீரியா, ஸோ அதில் ஒன்று ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா சபரி கூட சூட் ஆகல. ஆனால் அந்த சுபிக்ஷா கெமி இவங்க எந்த வகையில் சூட் ஆவாங்கன்னே தெரியாது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஃபேவரட்டிசம் இருக்கு. இங்கே குரூப்பிசம் ஃபேவரட்டிசம் ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பாக மட்டும் இல்லை, இதுக்கு நடுவில் குரூப்லேருந்து வெளியே வந்தாலுமே இந்த ஃபேவரட்டிசம் பண்ணுறானுங்க. கெமியை மூணாவது இடத்துல போடுறதுலாம் எனக்கு ஆச்சரியம். அதாவது நம்ம எப்படி சொல்ல அதிசயம் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான். கெமி நீ என்னமா பண்ணி கிழிச்சிட்ட, நீ வந்து மூணாவதுல போய், அதாவது அவங்க தான் நிற்க சொல்கிறாங்கன்னா நீயே சொல்ல வேணாம், இல்லைங்க நான் அங்கே நிற்க வேணாங்க, அந்த நிற்கிறதுக்குலாம் எனக்கு தகுதி இல்லைங்க, இல்லைன்னா தகுதின்னு கூட பெரிய வார்த்தை, அங்கே நிற்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அது இவங்களே வந்துருக்கணும். போய் நிற்க சொல்லிட்டாங்களா போய் அவங்க பாட்டு நின்றுக்கிறாங்க. இவ்வளோ பேர் கற்று கத்துன்னு கத்துறாங்களே, அப்பயாவது வந்துருக்கணும், இல்லை எனக்கு அந்த இடம் சூட் ஆகல, நான் அதுக்கு அடுத்த இடத்துக்கு வந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சாண்ட்ரா இருக்காங்க, சாண்ட்ராலாம் உண்மையிலே சொல்ல ரொம்பவே கிளவராக யோசிக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சாண்ட்ராலாம் இருக்கும்போது அவங்களெல்லாம் நாலாவது அஞ்சாவது இடத்துல நிற்க வச்சுட்டு கெமியை போட்டு மூணாவது இடத்துல நிற்க வச்சாங்க. அங்கேயே தெரிஞ்சது இவனுங்க எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக யோசிச்சிருக்கானுங்க அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜட்ஜி வேலை பார்க்குறது ரொம்பவே கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதாவது கனி வந்து இந்த மாதிரி ஆள் ஆளுங்களை சூஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் தான். ஸோ இருந்தாலும் அந்த இடத்துல ஃபேவரட்டிசம் பார்த்ததால அது வந்து ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஊமை குத்தா கனி வந்து குத்துறாங்க. அவங்க வந்து ஒன்றுமே பண்ணலை, பெருசாக எதுவுமே பண்ணலை, அந்த ராஜமாதா ரோலில் ஒன்றும் பண்ணல, அந்த ரேங்கிங் டாஸ்கில் ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரி கனி ஒஸ்ட் பர்ஃபார்மரில் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு Diwagar Kani இவங்க ரெண்டு பேரும் அந்த ஜெயிலுக்குள்ளே இருந்தால் யோசிச்சு பாருங்க, பயங்கரமாக கண்டென்ட் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா Diwagar பண்ணுற அலப்பறைகளும் கனி பண்ணுற எப்படி சொல்ல, அவங்களுக்கு வந்து Diwagar மேலே செம்ம கடுப்பில் இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Diwagar பேசவே கூடாது அப்படின்னு ஒரு முடிவில் இருக்காங்க. இந்த சண்டை நடந்தது இல்லை நேத்தா முந்தா நேத்தா. ஸோ அந்த சண்டையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இவர் கூட பேசக்கூடாது, இவர் Diwagar வந்து இஷ்டத்துக்கு வார்த்தையை விடுறாரு, சோத்துல அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி, சோறு வச்சு ப்ளே பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுனால கனி ஆல்ரெடி சம காண்டில் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் போட்டால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. கனி ஜெயிலுக்கு போயிட்டு வாங்க, எத்தனை நாளைக்கு தான் மற்றவங்களே ஜெயிலுக்கு அனுப்புவீங்க, ஒரு நாள் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெமி, வியானா, அதுக்கடுத்து யார் சுபிக்ஷாவா, ஸோ இந்த மாதிரி பீஸுங்களாம் இருக்குல்ல, இவங்களாம் ரம்யா, ஸோ இவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரே விஷயம் தான் பண்ணுவாங்க, மற்றவங்க பின்னாடி போய் ஒழிஞ்சிக்கிறது. அதாவது அந்த டாஸ்க்கை ப்ளே பண்ணுறதுல அவங்களோட பெரிய பங்களிப்பு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஷோவில் அதிகமாக அவங்கள காமிப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா காமிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு கண்டென்ட் வராதுல காமிக்க மாட்டாங்க. ஸோ ஆப்வியஸாக அவங்க இருப்பாங்க, ஆனால் இல்லாத மாதிரி இருப்பாங்க. அவங்க நாமினேஷன்லையும் அதிகமாக வரமாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஜாலியாக சர்வைவ் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல அரோரா கூட இந்த வாரம் நம்ம சொல்லவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒன் ஹவர் ஷோவில் ஒன்று ரெண்டு இடத்துல தான் அவங்களை காமிக்கிறாங்களே தவிர லைவ்ல நிறைய நான் பார்த்தேன். அரோரா வந்து பயங்கரமாக இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப் பண்ணி பேசியிருக்காங்க. நிறைய பாயிண்ட்ஸை கரெக்டான பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. குறிப்பாக விஜய் பார்வதிக்கு அகேன்ஸ்ட் ஆகட்டும், அதே மாதிரி கானா வினோத் வந்து கானா வினோத் வந்து வியானா வந்து பயங்கரமான ஒரு அலிகேஷன் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கானா வினோத் வந்து அசிங்கமாக பேசுறாரு, அந்த வார்த்தையை நான் கேட்ட மாதிரி அவங்க பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை பிடிச்சி அரோரா கேட்கும் போது எனக்கு நான் அப்படி தான் கேட்குற மாதிரி நான் அசியூம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போ தான் இது அரோராலாம் கேட்பாங்க, இந்த மாதிரி அசியூம் அசம்ஷன் வச்சுலாம் இங்கே பேசக்கூடாது, நீ ஒருத்தரை பற்றி கேமராவில் போய் சொல்கிற, ஒருத்தவங்களை பற்றி மக்களுக்கு சொல்கிற அப்படின்னா அசம்ஷன் வச்சு எப்படி பேசுவ, அவர் பேசுறது முதல்ல கிளியர் இது உனக்கு கிளியராக தெரியணும், தெரிஞ்சாதான் போய் நீ இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி கிளியராக அந்த இடத்துல அரோரா பேசும்போது உண்மையிலே பக்கவாக இருந்தது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அரோராவை கம்பேர் அரோரா கூட இதில் விட்டுடலாம் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும். ஆனால் மிச்சம் மூணு பேர் இருக்காங்களே, இவங்களாம் ஒன்றுமே பண்ணல, வியானாலாம் ஒன்றுமே பண்ணல. கொடுத்த ஒரு அந்த கொடி டாஸ்க்கா அந்த கொடியை போய் கண்டுபிடிக்க சொன்னால் சொந்த நாட்டு கொடியை கண்டுபிடிச்சி போட்டு கொடுத்துருச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா வியானா பண்ண தரமான சம்பவம். அந்த வீடியோ கூட வைரல் ஆச்சு. ஏப்பா உங்க டைட்டில் வின்னரை பாருங்கப்பா, பயங்கரமாக விளையாடிட்டு இருக்காங்க, எது நம்ம கொடி எது அவன் கொடின்னு கூட தெரியாம இவங்க ஒளிச்சு வச்ச கொடியை தூக்கி பாத்தியா கண்டுபிடிச்சிட்டு அப்படின்னு தூக்கி வந்தாங்களே, அல்டிமேட் அதெல்லாம் பயங்கரமா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லணும். இதுல வேற கேமரால வந்து காலையில இப்ப லைவ்ல பார்த்து அழுதுகிட்டு இருந்தாங்க. அதாவது அது கேமரா கொஞ்சம் கேமரா கான்சியஸாக இருக்கலாம். எப்பவுமே வா காலையில் ஏந்தவனே வா அப்படின்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. அது வந்து என்னன்னு தெரியலங்க, வியானா அந்த கேமரா விட்டு கொஞ்சம் விலைக்கு வரணும். எப்போ பார்த்தாலும் கேமரா கேமரா. இதில் வந்து அவங்க வந்து எப்படி சொல்ல இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிறாங்களா? நீங்கள் இண்டிவிஜுவல் பிளேயர்லாம் இல்லை வியானா, உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாமல் உங்களால் பேசவே முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா வியானாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது அது எதுக்கு சப்போர்ட்னா அவங்க ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்க மாட்டாங்க, மற்றவங்க பிரச்சனையில தான் போய் இன்வால்வ் ஆவாங்க. அதாவது இவங்களுக்கு தான் அந்த ஐடியா வந்திருக்கும், சுபிக்ஷாவை தூண்டி விடுறது, சுபிக்ஷா போய் சண்டை போடு, போ போ நான் பாத்துக்கிறேன் அப்படி போ அப்படின்ற மாதிரி சண்டை போட விடுறது. அதுக்கப்புறம் நடுவில் போயிட்டு என்ன மேட்டர்னா நீங்க இது மாதிரி தான் பேசுறீங்க அப்படின்னு பாயிண்ட்டை போடுறது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அங்கங்க போய் பாயிண்ட்டை மட்டும் தெளிச்சுட்டு வந்துருவாங்க. அந்த சண்டையை ஃபுல்லாக ஒரு சண்டையை ஆரம்பிச்சு அது முடிக்கிற விஷயம்லாம் சுபிக்ஷா இது வியானா கிட்ட இல்லை. ஸோ அங்கே எங்கெங்க பாயிண்ட்டை மட்டும் போனோம் பாயிண்ட்டை மட்டும் போட்டு வந்துருவாங்க. குறிப்பாக சில பேர்லாம் அட்டாக்கே பண்ண மாட்டாங்க. யாருன்னா விஜய் பார்வதி இவங்கெல்லாம் அட்டாக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சுபிக்ஷா கூட அந்த தைரியம் இருக்கு விஜய் பார்வதி எதுக்குறதுக்கு. ஆனால் வியானாக்கெல்லாம் சுத்தமாக தைரியமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனவே சுபிக்ஷா சாரி வியானா ரம்யா அதுக்கப்புறம் கெமி இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா தலைமறைவாக தான் இந்த வீட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு எப்படி சொல்ல பெரிய பரிசு ஒன்று கொடுக்கணும். விஜய் சேதுபதி ஒரு வாரம் கேட்டார்ல, போன வாரம் நினைக்கிறேன், அரோரான்னு ஒரு கண்டஸ்டன்ட் இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டார்ல. ஸோ அதே கேள்வி தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா கெமியை பார்த்து கேட்கணும்னு சொல்றேன். ஏன்னா கெமி மூணாவது இடத்துல வந்து நிற்கிறாங்க, அப்புறம் அவங்கள பார்த்து அந்த கேள்வி கேட்க மாட்டீங்களா? கெமியை பார்த்து கேளுங்க, ரம்யாவை பார்த்து கேளுங்க, ஸோ இவங்களை பார்த்து வியானாவை பார்த்து கேளுங்க, இவங்களை பார்த்துலாம் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் இவங்க மூணு பேர் எதுவும் பண்ணலன்னு தெரியுதா? இவங்க மூணு பேர் பேரையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஆள் சொல்றாங்க. அதாவது இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல சொல்றாங்க. ஆனால் மெஜாரிட்டி ஓட்டை பொறுத்த வரைக்கும் கனிக்கும் அதே மாதிரி திவாகருக்கும் தான் உள்ற மாதிரி இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது தெரியுது. ஸோ பார்க்கலாம், இவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா ஜெயிலுக்குள்ள போட்டா இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் வருதா, இல்லை எப்படி சொல்றது ரொம்ப சாஃப்டா அக்கா அக்கா ஓகேக்கா அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து எப்படி சொல்ல பணிஞ்சு போயிடுவாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் திவாகரோட வாழ்க்கை கடந்த இன்னைக்கு நேத்தும் சரி இன்னைக்கும் சரி ஜெயிலே தான் போகும் போல. பாவங்க மனுஷன், அதாவது அனுபவி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு நாள் ஜெயில் வாழ்க்கைனா பரவாயில்ல, தொடர்ந்து ரெண்டாவது நாள் ஜெயில் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பார்வதி நேற்று ஒரு நாள் இருக்கும்போதே பயங்கரமாக கதறினாங்க, அப்புறம் வெளியே ரிலீஸ் ஆகி வெளியே வந்துட்டாங்க. இருந்தாலும் இப்போ திவாகர் அடுத்த நாளும் திருப்பி நீ நைட்டும் போய் ஜெயிலே தூங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏதாவது புரட்சி வெடிக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது கதறுவாரா, இல்லை இல்லை பிக் பாஸ் சொல்லிட்டாரா நான் ஜெயிலுக்கு போயிடும் அப்படின்னு போயிடுவாரா என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு அந்த ரேங்கிங் டாஸ்க்லேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில் போய் அப்படியே புகஞ்சிக்கிட்டே இருக்காங்க. எப்படா இந்த கனி விக்ரம் அமித் இவங்களை கடிச்சு கொதறலான்னு இருக்காங்க. இன்னைக்கு உண்மையிலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கண்டென்ட் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.